ஹாய்.
ஆளான நாள் முதல்ல உன்னை நான் தொட்டதில்லை மாமா, நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசை வீணாண்டு சொல்லுறீங்களே, வெறுவாய தள்ளுறீங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது.
ஆகாது ஆகாது மச்சானே,
இது ஜோரான தை மாசம் மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே. இது ஜோரான தை மாசம் மச்சானே. ஒன்ன நான் கட்டி கொள்ள எப்ப நினைச்சதில்ல, பள்ள கட்டி தண்ணிக்குள்ள உங்குறவ யாரு வீணாண்டு சொல்லுறீங்களே, ஒரு வாட்டி தள்ளிடுங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது.
அடி ஆகாது ஆகாது மச்சானே.
அடிச்சோரான தை மாசம் மச்சானே. புள்ள இருக்க போகையில புண்ணியம் கொண்டி தண்ணி இல்ல, உன் முகத்தை பார்த்து புட்டு ஊடு போய் சேர்ந்து புட்டு என் பாசம் தெரியாதா மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா.
ஆமா.
என் பாசம் தெரியாதா மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா. கொல்லையில மாங்கா மரம் கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு, காவக்கார துங்கையில கைய விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாதான் இனிக்கும், அத அணிப்புள்ள கடிச்சாதான் ருசிக்கும். அறியாம பறிச்சாதான் இனிக்கும், அத செயராசு கடிச்சாதான் வலிக்கும். உன் வாய கொஞ்சம் மூடிக்கங்க வாரி, ஆம்பளை வீரத்தை தான் பாரு. நான் நினைச்சா உன்னைய ஆப்பே வாரி நான் வாரி.
ஏ ஆளானால் முதல்லாம் உன்னா ஆச்சதில்லை.
மாமா நான் உங்களுக்கு ஆக்கத்தானே ஆசைப்படல. காலக்கண்ணு வாங்கி கட்டி நான் பால் கறக்க பால் கறக்க பால் கறக்க காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க ஆசைப்பட்டு பூனைக்குட்டி குஞ்சு போட கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்டு முட்டாளா இருக்கேன்னு நானே எட்டாவது என் பீடா தானே.
ஆ
முட்டாளா இருக்கேனே நானே, அட எட்டாவது என் வாழ்க்கை தானே. ஒத்த கொத்த சண்டையினா ஓடி போற ஆம்பள நீ, செத்து போன பாம்பா பார்த்து சத்தம் போட்ட வீரனி நீ மட்டும் சரிதான்டா மாமா, என் நினைப்பத்தான் நீ பாரு மாமா.
ஏய் எடு விளக்கமத்த.
நீ மட்டும் சரிதான்டா மாமா, என் நினைப்பத்தான் நீ பாரு மாமா. உன் வாய கொஞ்சம் மூடிக்கங்க வாரி, நீ ஆம்பளைதான் ஆச்சு போட்டு போய் நான் உன்னைய ஆப்பே வாரி நான் வாரே மச்சான்.
ஏ ஆளானால் போதெல்லாம் உன்னானா தொட்டதில்லை.
மாமா நான் உங்களுக்கு வாக்கா போட ஆசைப்பட்டு வேணாண்டு சொல்லுறீங்களே, என்ன ஒரு வாட்டி தள்ளிடுங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும் ஆகாது.
அடி ஆகாது ஆகாது மச்சானே,
இது ஜோரான தை மாசம் மச்சானே, ஆகாது மச்சானே. இது ஜோரான தை மாசம் மச்சானே.
ஆளானால் போதெல்லாம் உன்னானா தொட்டதில்லை.
பெரிய ஆடுகாலி முண்டையா இருப்போலே நீங்க.
ஏதாவது தெரியல. கைத்தட்டிய மாமாக்கு நன்றி. அப்படி இல்லை, அவர் ஏதோ ஒன்று பார்த்து நோங்கிட்டாப்புல அதான் கை தட்டுறாப்புல. ஆனால் நோங்குனாலும் வீங்கினாலும் இங்கே பத்து பைசாக்கு பிரயோசனம் இல்லை மாமா.
ஏண்டி?
உங்கள் பேண்ட்டுக்குள்ளே என்ன கிடக்கோ அதுதான் இங்கேயும் கிடக்குது. அறுத்து வாயில் வச்சாங்க.
ஆ சொல்லு.
மாமா, நாங்கள் அன்னைக்கு கன்னி பெண்களாக சேர்ந்து காட்டுக்குள்ள காவோளுக்கு
ஆத்தாடி கிளம்பிட்டாங்களா? ஆ இப்படி கிளம்பிட்டாங்களே என்ன?
பொம்பளை வந்தாலும் பாதுகாப்பு இல்லை, பொம்பளை மாதிரி வந்தாலும் பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு பாதுகாப்பு அவன் கூலிச்சாமிக்கு, அடியே கூலிச்சாமிக்கு அஞ்சு பத்தை கலெக்ட் பண்ணால் பாதுகாத்துக்குறேன்ல.
யாரு அவன் ஆள் பார்க்குற சார் அவனை எட்டி எட்டி பார்த்துட்டு போயிடுறான் அப்பப்ப.
நீ தான் நேற்று மதுரை பக்கத்தில் வண்டியூர் டோல்கேட்டில் நின்றிய.
ம்
ஏய் வண்டியூர் டோல்கேட்டில் ஒரு ஒம்பது மணி போல் நைட்டில் நின்றிய நீ தானா?
ஏய் நான் இல்லை, அது அக்கா முத்துராணி.
ஆ
மாமா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா?
என்ன அப்படி என்ன விஷயம்?
கன்னி பெண்களாக சேர்ந்து காட்டுக்குள்ளே போகிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது.
ஆ நீ கன்னி பண்ணாக்க இவன் உடம்பு பார்க்கையில் அஞ்சாறு பிள்ளை பெத்த மாதிரில இருக்கு.
ஆனால் வர வர ஏன் என்னை பார்த்தா நான் துவண்டு போயா கிடக்கு.
இல்லை பூரா மேலேயும் கீழேமா வீங்கி போயிருக்க.
ஆ அப்படி இல்லை, முந்தித்தே மூடி மூடி மறைச்சேன்.
புழக்க வழக்கம் அதிகமாக இருக்கும் இருக்காங்க.
இப்பெல்லாம் எதையும் மறைக்கிறது கிடையாது. ஆண்டையும் கொடுத்த சொத்தை ஆளுக்கு நாலு குத்துண்டு கிளம்பிட வேண்டியது.
அப்
என்னத்தை என்னங்க செத்து போனால் மண்ணு திங்க போகுது, தீ திங்க போகுது.
இந்த சுதாகர்லாம் இந்த சும்மா இருக்கு அந்த ஆற்றுக்காட்டில்
ஆசையை நிறைவேற்றணும். என்ன மாமா, பல்லு இருக்கிறவன் பல்லு இருக்கிறவன் பக்கோடா திங்கிறியான், நாக்கு இருக்கவன் நக்கிட்டு போறியா?
பாத்தியூர் பைபாஸில். சரி
அவனுக்கு என்ன முடியுதோ செய்யட்டும், எதுக்கு கத்துவ கதறுவ?
அப்போ விடாதடா. அப்போ
ஏ தோழி தோழி இப்ப வருவா வாரு கண்டார ஓலி, லக்குடு லக்குடு லக்குன்னு வருவா.
ஏ,
ஆத்தி என்ன இப்படி இருக்கு?
என்ன ஏன் நல்லா தானே இருக்கு?
ஒரு படி ஏறி இருக்கு, ஒரு படி இறங்கி இருக்கு. என்னவா
அதான் அந்த காவாலி பயலுக்கு கடிச்சு வச்சுட்டாங்க.
உனக்கு மாதிரி இந்த பிள்ளை, அடே உனக்கு மாதிரி இல்லைன்னு சொல்லி இந்த பிள்ளைக்கு பொறாம.
அவங்க கடிக்கிற வரையும் சொரண கிட்ட போய் கிடந்த. ஓ இதை மூடிட்டு போய் மூத்திரத்தை பெஞ்சிட்டா போ, உட்காந்துக்கிட்டே இருக்காம
எனக்கு மாதிரி வரணும்னா எனக்கு மாதிரி வரணும்னா நீ நான் சொல்றதை செய்,
என்ன செய்யணும்?
என்கிட்ட வா.
ரெண்டு துண்டை சேர்த்து வை.
உனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு வரவே வேணாம். உள்ளதை வச்சு நல்லது பண்ணா போதும் முதல்ல.
ராதா, இந்த உலகத்திலேயே ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் பொறாமப்படுற விஷயம் என்ன தெரியுமா?
என்ன என்ன ஆ ம் ஆமாம்
அழகு மட்டும்தான். ஆனால் அழகு இருக்கலாம், அதுவே நமக்கு ஆபத்தா போய் முடிஞ்சிடக்கூடாது. இப்போ அழகா இருக்கிறது பிரச்சனை கிடையாது.
ம்
எனக்கும் உனக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான்.
என்ன?
அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு அதை வச்சு பொழைக்க தெரியல.
ம் சரி.
ஆனால் அம்புட்டு உன்கிட்ட இருந்தும் உனக்கு பொழக்க தெரியல.
ம் எங்கே புழக்கணுமோ அங்கே சரியாக புழப்பேன். உன் இதை முடிக்கிட்டு நீ புழக்கிற இடத்துல போல. கூறுகட்ட முண்டை முகரைய பாரு முதல்ல.
ஐயாதடி.
ஒரு பொம்பளை கிட்ட என்ன கேட்குறோமோ அதை சொல்றது இல்லை.
ஆ ஒழுக்கமா படுத்து எடுத்து எரிஞ்சே உருவேன்.
நீ வந்து உத்து பாரு. என்னடி?
எல்லா விஷயத்தையுமே யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது.
ஆமாம்,
ஆயிரம் நண்பர் லூசு முண்டை. ஆயிரம் நண்பர்கள் நம்ம கூட இருந்தாலும் உன்னைய குடஞ்சி நான் சங்கத்தில் அவதாரம் கட்டதுக்கு.
எங்க நான் குடஞ்சல, நீ கையோடு கூட பார்ப்போம்.
ஆயிரம் நண்பர்கள் இருந்தாலும் சில விஷயங்களை உயிர் நண்பர்கிட்ட மட்டும்தான் பகிர முடியும்.
இருந்தாலும் கண்டிப்பா
அதே போல் ஆயிரம் தோழி இருந்தாலும் சில உண்மையான விஷயத்த உயிர் தோழிக்கிட்ட
இருந்தாலும் ஆமா. பியா பியா ஐயா ஆ சொல்லு.
இல்லை நான் சொல்லிடுவேன், வீடியோ ஓடுதுன்னு பார்க்குறேன்.
சரி, அதனால ஒன்று ஆஃப் பண்ணிடுவாங்க நம்ம ஆளுங்க தான்.
உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கவா?
என்ன சத்தியமா சொல்லு.
சத்தியம் பண்ணு, நீ என் உயிர் தோழி தானே, என் மனசுல உறுத்துற விஷயத்த உன்கிட்ட கேட்கலாம் தானே?
கண்டிப்பா உனக்கு என்ன உத்துதோ அதை படக்குன்னு கேட்டுரு.
ராதா, மண்டை அரிச்சிச்சுன்னா மண்டையை சொரியலாம்.
என்னப்பா? ஆ ஓம் போ சொல்லிடுவேன் நானும். வீடியோ ஓடிட்டு இருக்குன்னு பார்க்குறேன். சரியா? ஆமாம்.
வயசு கண்டியா?
இல்லை வரல இல்லை, அதுக்கு என்ன பண்ணலாம்?
கவலைப்படாத, என்கிட்ட மருந்து இருக்கு.
ஆ என்ன மருந்து?
மெடிக்கல் எல்லாம் மருந்து சொல்லு.
வேற வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
உன் வீட்டில் ஆடு மாடு இருக்கா? எத்தனை மாடு?
ஏ தடவாதடா சொல்றட்ட போடாக்கிட்டு முதல்ல.
எத்தனை மாடு
அஞ்சு ஆடு பத்து மாடு வச்சிருக்கிறேன்.
போதுண்டி, அஞ்சு மாடு போதும்.
என்ன? ம் என்ன சொல்ற?
நீ நாளைக்கே வயசுக்கு வந்த மாதிரி தான். மாடுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை.
இல்லை
மாடு கட்டி போடுற முளைக்குச்சி இருக்குல்ல,
டப்பு டப்பு. ஐயா தெரியுமே எனக்கு.
சத்
என்ன ஆடு அலங்காரமெல்லாம் அழகா பிக்கப் பண்ற ஆளுகள் என்னவா?
ஏ ஆல்ரெடி பிக்கப் தான்.
யாரு?
இன்ன வரைக்கும் நீ எங்க போன? பொம்பளை கொண்டு இழுச்சிட்டு வந்திருக்க.
சீ நல்ல பையன் கெடுத்து விடாத.
யாரு அந்த ஆளு உன்னைய விட பெரிய சுரட்டை.
கோழி கூவுது பாரு. ஏய் பொட்டை கோழி கூவுது.
எதுக்கு உன்னைய ஜோலி வாக்கத்த?
ம் சாவலை கூப்பிடுது பாரு. போயிட்டு வா.
நான் அதுக்கு வழக்கமாக போச்சு.
சரி, என்ன உன் வீட்டுக்காரர் முனியாண்டி எங்கே போயிருக்காப்ல?
சரிடி. யாரு அந்த ஆள் இன்னைக்கு வராப்புல மினியாண்டி.
அப்படியா?
ஏய் ராதா, மனசுக்கு ஒரே புழுக்கமா இருக்கு.
என்ன? ஆ என்ன அவுத்து போட்டு திரி புழுக்கமாக இருக்கு.
எதுக்கு நான் அவுத்து போட்டுருந்தா மைத்திரக்காரர் என்ன ஜோலி வாக்கத்துக்கு?
நீ பார்த்துட்டு போகிறாங்க. இப்போ என்ன காசா பணமா?
ஏற்கனவே டீ குடிக்க வந்தாலும் ஒரு மாதிரியாவே பார்த்தாப்புல ஆளு மொதல் கிளம்பு விரட்டி விட்டேன்.
இங்கே எதுக்கு? எப்படியா?
ஆ
அந்த ஆளு எண்ணெயை பார்த்துட்டு சீனியும் போடாம வெறும் காப்பியை கொண்டு வந்து கொடுத்து.
எங்க ஜாக்கெட்ல எங்க தைக்கிற? நச்சுன்னு தைச்சு போட்டுற.
எப்படி இருக்கு?
பின்னழகு முன்னழகு தூக்குது ஆளு.
எப்படி இருக்கு?
சூப்பர்.
சும்மா இல்ல, உனக்கெல்லாம் டெய்லர் தப்பாக.
ஆ நீ இந்த ஆரம்பத்தில் சொன்னீங்க முன்னால் ஜாக்கெட் போடாமல் கதவு வச்சு அந்த தானா?
அந்த டெய்லர் வேற, இது வந்து கொத்தனார்ட்ட தச்சது.
அந்த டைலர் யார்? சோளங்குந்தி டைலரா? ஏய் ஜாக்கெட்டு டைலர்கிட்ட தான் பக்கத்தில் கொத்தனார்கிட்ட தைக்கிற.
என்ன கொத்தனார் எதை பிடிச்சிட்டா பாரு, டெய்லரு டேப் வச்சிருப்பாரு, நம்ம ஆளு மட்டை கம்பு வச்சிருப்பாப்புல, மணியாசை போட்டு மொழி அடிச்சிருப்பாப்புல.
ஆ அவரும் டேப் வச்சுருப்பாரு. ஆ சரி சரி, ஒரு கொத்தனாரை வச்சுருக்கேன்னு கேள்விப்பட்டேன்.
ஆத்தடி கொத்தனாரா? நான் கொத்தனாரா வச்சிருக்கல, கொத்தனார் தான் என்ன வச்சிருக்காரு.
சேப்பாண்டி தானே? ஆ அது சரி தான். ஆமாம், என்ன மனசுல சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் சங்கடத்தில் பேசுற என்ன?
ம் ஆமா, சங்காட்டமா தாண்டி இருக்குது.
சங்க ஆடமா சங்கத்தை பத்தி நீ பேசாத.
இல்லை சங்காட்டமா இருக்கு, வாழ்க்கை வெறுத்துருச்சு ராதா.
அது எதுக்குன்னு கேட்குறேன். ஏன் வெறுத்துருச்சு உனக்கு?
மருந்து குடிச்சு சாகலான்னு கூட ஒரு நாள் போனேன்.
ஏ செத்துறாத, உன்னை வச்சு பல பேர் பொழைக்கணும்.
அப்படி போறப்ப ராதா செல்வி என் உயிர் தோழி இல்லவா நீ, மருந்தெல்லாம் எடுத்து குடிக்க போயிட்டு செல்போனை ஆன் பண்ணி உன் போட்டாவை தாண்டி பார்த்தேன்.
ம் ஆமாம். ஆ ஏன் எதுக்கு
உடனே ராதா செல்வி சாகர் என்னத்தை விட்டுட்டேன்டி.
எதுக்குடி?
பாசம் இல்லை மாமா, நம்மளை விட உதுத்த முண்டே உயிரோட தெரியுது.
ம்
நம்மளாம் என்ன
விளக்கமாறு பிஞ்சு வாயிரும். உள் விளக்கமாறையும் வெளி விளக்கமாறையும் சேர்த்துக்கிட்டு அடிப்பேன் உன்னைய.
அப்படியா?
சொல்லு.
எனக்கு என்ன குறைச்சலா இருக்கா?
அடேங்கப்பா, இந்த தொப்புல முதல்ல மூடு உரைக்கணி மாதிரி நாற்பது கிலோ அரிசி போட்டு ஒத்தால ஆட்டலாம் போல.
ஆற்றாலே சும்மா இருக்கேன், உனக்கு என்னடி வலிக்குது?
ஒரு பொம்பளை நல்லா பின் குத்தியா பிறந்ததெல்லாம் மறைச்சிக்கிட்டு வந்தேன். பிளேடை போட்டு சேவிங் சவச்சிட்டு வந்திருக்கியாடா? வள வளன்னு இருக்கடாப்பா.
எழுநூத்தம்பது ரூபா பாடி ஸ்ப்ரேடி.
ஆ ஹெவியாக அடிக்காத, மேலே அடிக்கிறதோட இங்கே அடிச்சீங்கன்னா அப்படிதான் சுத்தமாக அவஞ்சிடும்.
பாத்தியா, ஒத்த முடி இருக்காது எனக்கு, நெஞ்சில மட்டுமா முடி.
போய் அப்போ போ விடுவா.
அம்மா காவலுக்கு போகணும்.
ஏய் அம்மா வரத்துக்கு முன்னால் இடத்துக்கு தலைவி வருவாங்க.
சரி,
என்கிட்ட பேசுகிற மாதிரி தப்பு தப்பாக கிண்டல் கேலி எதுவும் பண்ணக்கூடாது.
நான் தப்பான பெண்ணா ராதா?
அம்மா ரொம்ப கோபக்காரவங்க.
ராதா நான் தப்பான பெண்ணா?
இல்லை நீ தப்பான ஆள் கிடையாது. ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோ, அம்மாட்ட சொல்லி வேலையை விட்டு நீக்க சொல்லிடுவேன் உன்னைய. என்ன விளையாடி ஜாம மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கேன் என்னவா?
இர கம்பு கொடுக்க ஒதுங்கிருச்சு.
இல்லை இந்த ஐயா ஓரமாக இருந்து என்னத்தையும் பார்க்குறாரு, என்ன வேணும்னு கேளு அவருக்கு.
அவர் என்னத்த பார்க்க, அவர் பார்க்காத நீ பார்க்க போறாப்புல விடுறி.
கேட்டு பாருங்க.
ராதா உனக்கெல்லாம் ஒரே மாதிரி இருக்கு, எனக்கு நவுண்டுக்கிட்டே இருக்குடி.
என்ன ஸ்ட்ராங்காக வைக்கணும், வச்சியா இல்லையா?
கொக்கி கலண்டுருச்சு.
இந்த ஜெயராஜிட்ட போய் ஒரு சுதி சேர்க்கிற கல் வச்சிருக்கேன்.
ஏன்னா அவன் உளியவே வச்சிருக்கான்.
இந்த பிள்ளைக்கு மாட்டினான்னா மாட்டாட்டான்னு.
ஏன்
ராமதாஸ் வாங்கி போட்டு போறாப்ல.
எங்க நீ நீ பொம்பளை தானே, எங்க என்ன மாதிரி எடுத்து காட்டு பாப்போம்.
ஆமா ஆத்தாடி, ஒன்ன மாதிரிலாம் என்னால் எடுக்க முடியாதுப்பா. நான் எடுத்தேன்னா உசுரோட இருக்க செத்துருவேன் நான் அதோட. சரி சொல்லு.
அம்மா கூப்பிட்டு காவலுக்கு போவோமா?
ஏண்டா ஒத்த ஏண்டா ஒத்த நெளி உட்காந்து என் ஒரிஜினல் பொருள் இருக்கு.
போடி எங்கிட்டு. அம்மா அம்மம்மா
அம்மா ஆமாம்மா அம்மா ஆ சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு படிக்குது பருவத்து பாட்டு.
சிலி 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 வென காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு.
ஒரு நேசம்
பாசோ அந்த காத்து நாத்து நீதான் நான் தாவா.
வா மாமனே.
சில சில வென வென காத்து பக்க வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான் தான் ஓயாம ஒண்ணு எண்ணி துரும்பானமா.
மாமா மாமா.
வடக்கால போகும் காத்தே நாளோறும் நான் தான் உனக்காக தூது விட்டு தினமாஞ்சு போ. நீ வந்தால் எங்கே சுகமாகும்,
ஆ
போதும் அது லயமாகும். ஒரு நாள் பார்த்து கூட வேண்டும்.
பூமாலை போட வேணும்.
சிலி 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 பக்கம் வர வர உருகுது நான்.
சில சில வென வென காத்து பக்க வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு அது படிக்குது
படிக்குது பருவத்து பாட்டு.
ஆ, ஆ,
ஆ, ஆ,
எங்கேயும் புலப்ப தேடி போகாத மாமா,
நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு மாமா.
என்னை நீ காதல் பண்ணு அதுதான் ஓவே.
அதுதான் உன் வேலை,
பண்ணாட்டி போயா என்று விடமா.
நான் விட மாட்டேனால.
நான் பூசோ மஞ்சள்,
மஞ்சள் நீதானே
நீ பூசோ சோப்பு நான் தான்.
நான் தானே
பொதுவா அன்ப காட்டு மாமா
பேசாம வாட்டலாமா?
சில சில வென வென காத்து பக்க வர வர உருகுது நாத்து.
பக்க வர வர உருகுது நான்.
நாத்து
புது புது வரிகளை போட்டு அது படிக்குது
இது படிக்குது பருவத்து பாட்டு.
ஒரு நேசோ
ஒரு பாசம்
அந்த காத்து நாத்து நீதான் நான் தாவா.
வா மாமனே.
சில சில வென வென காத்து பக்க வர வர உருகுது நாத்து.
வர வர உருக்குது நாத்து
புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து.
படிக்குது பருவத்து பாட்டு.
நன்றி நன்றி. நல்லா இருந்தா நீடோடி காலம் வாழ வேண்டும். யாருமாவ அந்த பெண்மணி?
அதாம்மா பூலோகம் ரொம்ப தங்க ராணி வேறுங்க கெட்டப்ப. அதுக்கு இழுத்தா எவனாவது இருப்பா, அவளை கடிக்க சொல்லு.
அம்மா அம்மா
என்னடி தூக்கிக்கிட்டு அடிக்கிறீ என்ன?
அம்மா
ஆனா என் கண்ணை கெடுத்துருவேன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு. நல்லா இருக்குடி உண்மையிலே சொல்றேன் தங்கராணி, உண்மையிலே நீ தங்கமா இருக்க, நல்லா இருக்குதா உண்மையிலே.
அம்மா அம்மா அம்மா, உங்களை ஆசீர்வாதம்.
உன்னுடைய ஆடை ஆபரணங்கள் அருமையா இருக்கு, அழகா இருக்குடி.
ஆமா, உங்க புண்ணியத்துல சௌக்கிரியமா.
நல்லா இருக்குல்ல? நல்லா இருந்தா நீடோடு காலம் வாழ வேண்டும்.
ஆமா.
என்னோட அப்பா வந்தாரா?
என்னம்மா சொன்னீங்க?
ஏண்டி
என்ன பத்தி என்ன சொன்னீங்க?
என் அப்பா வந்தாரா?
என்னம்மா அப்பா போய் வந்தாரா கேக்குறீங்களே?
ஏண்டி ஏன்
அப்பங்கிட்ட போற அளவுக்கு நானா லொப்ப முண்டையாம்மா?
அப்ப அப்பா சரி இருக்கட்டும். அப்பா வந்து விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு. கண்ணு கருத்து திணை காட்டுக்கு செல்ல வேண்டும், திணை காவலுக்கு செல்ல வேண்டும், நந்தவனத்துக்கு போக வேண்டும்.
ஆமாம்மா, காவல் செல்ல வேண்டும். ஆமாம்மா, ஆளுலம் சோ ஆளுலம் சோ என்ற ஆகார மகார
ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, ஓ மொகர. சரி, வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்காது.
சீச்சி.
காவலை கொஞ்சம் நேரம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த இடத்துல ஆடிப்பாடி சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்கம்மா,
ஆடிப்பாடி வேலை செய்தால் அதுல ஆடும் இன்னும் சேராவிட்டால் ஏய் அழகு இருக்காது, அழகு இருக்காது.
அலுப்பு இருக்காது, பழுப்பு எரியாது, பழுப்பு எரியாது, பழுப்பு எரியாது.
ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் நல்லதொரு உறவு இருக்காது.
ஆணும் பெண்ணும் சேரும்போது பழுப்பு அமைத்திருவாங்க, இருட்டாத்தான் இருக்கும்.
ஏய் அடா எடுத்து பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? இந்த இடத்துக்கு வந்தோடனே எப்படி இருக்கு அந்த ஏரியா?
சொல்லுங்கம்மா.
ஏதோ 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 ஒரு மயக்கம்,
ஏதோ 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 ஒரு மயக்கம்,
அது எப்படி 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 வந்தது எனக்கோ. ஆ இந்த
ஆ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும் புரியும்
இழுத்து வல்லத்து எங்கே பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கோ.
ஏதோ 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 ஒரு மயக்கம்,
எனக்கும்.
நிலவை போலே பள்ள பள்ளங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது.
ஆஹா ஓஹோ
நிலவை போலே
தம்மாலே பளபளங்குது.
பல பழங்குது
நினைக்க நினைக்க கிருகிருங்குது, மலரை போலே குழு குழுங்குது, மனசுக்குள்ளே சிலு சிலுங்குது.
பல பழங்குது சிலு சிலுங்குது குழு குழுங்குது.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
என்னை இழுத்து வல்லச்சி எங்கே பாரு புரியோ. ஆ
ஏதோ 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 ஒரு மயக்கம்,
ஒரு மயக்க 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 மயக்கம் எனக்கும்.
அது எப்படி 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 வந்தது எனக்கு உனக்கு நமக்கும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அடி எப்படி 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 வந்தது கிறக்கம்.
செவத்த பொண்ணு சிரித்து வந்தது,
ஆஹா
சேத்த பூசி குளிக்க வந்தது.
ஓஹோ
ஆகா
சவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது.
சேத்த பூசி எங்க குளிக்க வந்தது.
குளிக்கும் போது பழக்க வந்தது, பழக்க வந்ததோ மயக்க வந்தது.
சிரித்து வந்தது, குளிக்க வந்தது, பழக வந்தது, மயக்க வந்தது.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
இனிப்பு வந்துச்சு எங்கே பாரு புரியும்.
என்ன பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
மயக்க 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 மயக்கம் எனக்கும்.
அது எப்படி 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 வந்தது எனக்கும். கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது,
கைகள் தொட்டதும்
கனிந்து விட்டது. ஐயோ,
ஐயோ கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது.
கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. பெண்மை என்றது என்னை வென்றது, பேச்சு நின்றதோ வெக்கம் வந்தது. பெண்மை என்றது என்னை வென்றது, பேச்சு நின்றது வெக்கம் வந்தது.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
இந்தாய் கண்ணே இனிப்பு வந்துச்சு எங்கே பாரு.
ஏப்பா
ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம்.
நீ எப்படி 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 வந்தது எனக்கும்.
அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும் எனக்கும்.
அப்படி இடத்துக்கு வந்து கலகலன்னு ஆரியம் கூத்தானாலும் பறவை வந்துருச்சு.
ஆமாமா, காரியத்துல கண்ணா இருக்கணும். ஒரே வரட்டுமா ஆடி பாடிக்கிட்டு கூடாம கூடி இருக்கோம்.
ஒரே வரட்டு சேராம சேர்ந்துருக்கோம், பெண்களா சேர்ந்துருக்கோம்.
ஆமா, இன்னைக்குத்தான் உண்மையான பெண்களா சேர்ந்திருக்கோம்.
இன்னைக்கு தான் உண்மையான பெண்களா சேர்ந்திருக்கோம்.
ஆமா, ஒரிஜினல்ல, டூப்ளிகேட் கிடையாது.
விளக்க மாதிரி பிடிச்சவங்க அடிச்சு அடிக்கணும் வலிக்குதுல.
ஏ சரி, ஆக அப்பா என்ன சொல்லியிருக்காரு?
காட்டுக்குள்ள போய் காவல் பார்க்கணும் அம்மா.
கன்னி பெண்கள் காவல் பார்க்கணும்.
கன்னி பெண்கள், கன்னி பெண்கள் நாம பார்க்கறது சரி, பருவமடையாத பெண்கள் வந்திருக்காங்களே அதைத்தான் சொல்றேன்.
கன்னி பெண்கள் காவல் பார்க்கறது சரியா? ராதா ஒண்ணே சொல்றேன். ஏய் சரி இருக்கட்டும்.
சரி,
ஆக
பறவை வந்துகிட்டே இருக்கம்மா.
வேணா
அப்படித்தான் எத்த ஆக்கணும்.
சரி, கன்னிப்பெண் தானேம்மா,
கன்னி பெண் தான், சின்ன சிரிச்சுக்கு தானே மனசு அப்படித்தான் அழைப்பாய.
சின்னஞ்சிருசு தானே.
ஆமா
சரி இருக்கட்டும்.
பறவை மாமா
அப்பா வந்து விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு. ஆடி பாடி சந்தோஷமா வரட்ட சொல்லியிருக்காரு.
ஆமாமா,
ஆடி பாடி பறவையை சந்தோஷமா வரட்ட சொல்லிருக்காருல.
அழகா இருக்கீங்க, நன்னா பாடுறீங்க, உண்மைக்கும் அம்மன் மாதிரியே இருக்கீங்க.
சரி சரி சரிதா.
உங்க அழகான பொற்பாதத்தினால அபிநயத்தோட ஆடிக்கிட்டே பறவை வெட்டம் இன்னும் அழகா இருக்கும் தானே.
அப்படியா?
ம், ஆடிடலாம் ஆடிடலாம் ஆடலாம்ல மாமா.
அப்ப ஆடிடலாமா? ஆடிடலாமா? வள்ளி ஆடலாமா?
வாயை திறந்து சொல்லு மஞ்சள் சட்டை
வள்ளி ஆடணும்.
மஞ்ச சட்டை மாமா இம்மா எந்திரிச்சு ஓக்காரு முதல்ல.
உட்கார சொல்ற.
இழுத்து படுத்துக்க அப்புறம் பள்ளி உண்ட பெருமாள் அழக்கா.
என்ன இப்படி இப்படிங்கிற என்ன மாதிரி?
ஆ ஆடுன்றியா, நல்லா அஞ்சு வரலையும் காட்டி தொலை, ஒரு மாதிரியா தெரியுது.
சரி பாடிடலாமா? நான் ஆட வென்றால்
ஆடலாம் மாமா.
நான் பாவாடை அவுக்க வேண்டுமா?
ஏய் அன்புமா ராமதாஸ் அவர்கள்
எதுக்கு ஊர்ல கண்ணு கட்டு போய்
ஒரு சனம் இருக்காது, ஊரா ஓடிடும்.
பாட வேண்டும். ஏய் பாடுறா,
அப்பா ஆவடை அவுத்தின ஒரு சனம் இருக்காது.
மாமா பாடட்டும்.
ஆடுன்னா மைக்கிட்டு ஏன் நிற்கிறீ? அங்கிட்டு போங்க, நான் ஒன் டூ த்ரீ
நீ ஒரு ஆள் போதும். ஆமா, நீ இருப்ப.
பாடியா
போங்க, ரெடியாக இருங்க.
எங்க ரெடியா?
அங்கிட்டு போய் ஆடுங்க, நான் பாடுறேன்.
வீட்டுக்கு போக சொல்றியாங்களே.
மைக்கிட்ட நின்றா பாட போறேன்னு நினச்சேட்ட.
குண்டு மல்லி
பாசமுள்ளே பாண்டியரு பாட்டுக்கத்தே பாவலரு, பாசமுள்ளே பாண்டியரு பாட்டுக்கத்தே பாவலரு, கட்டழகே பெட்டகமே கட்டழகே பெட்டகமே பொட்டு வச்சோ ரத்தினமே, நித்திரையே விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்துனமே, நெத்தியிலே வட்டப்பட்டு வச்சிருக்கே இஷ்டப்பட்டு, கொழுந்து பத்தல எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து ஆயாளோ ஆயாளோ ஆயாளங்கடி ஆயாளோ டியாளங்கடி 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 டியாளோ, திருச்சி சேலம் தஞ்சாவூர் போனேன் பொள்ளாச்சி போனேன், பேரு பெற்ற சென்னையிலே பரிசு பல வாங்கி வந்தேன், பேரு பெற்ற சென்னையிலே பரிசு பல வாங்கி வந்தேன். நடைய மாத்து அத்தா என்ன பார்த்து ஆடுறிய கூத்து, அசையுது ஒன்ன போல நாத்து, அசையுது ஒன்ன போல நாத்து, இந்த நாகு இதில் நாகு இதில் நாகு ஓ நடைய மாத்து ஏ அத்தா என்ன பார்த்து ஆடுறிய கூத்து, தேரோடும் எங்க சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
வந்து விரட்டுருமா ஒரே வட்டம்.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் ஆணவம் ஓட்டிடும் அருள்நாதம் வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும், வானத்திலே வட்டமிட்டு வந்து வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம், வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம்.
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்.
சோ
ஆலோலம் சோ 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 சோ.
அப்பாடி போயிட்டு வரவா மாமா?
ஆ.
ஏ ராமதாஸ் மாமா, சும்மா இருந்தா ஏழாம் நம்பர் ஊம்ப பக்கத்து வா.
சொல்றே. அன்னைக்கு வந்து நாலஞ்சு பேர் உள்ள இருந்து வர்றாங்க.
அது கூலுசாமி ரூம்ல.